HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் சாய் கணேஷ் பேசுகிறேன். நம்ம இந்த 2026 இந்த ஆங்கில வருடத்துக்கான ஒரு பொதுவான ஒரு பொது பலன்களை நம்ம பார்த்துடலாம் முதல்ல. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கும் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இந்த வருடம் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த 2026 ஜனவரி வருடம். இந்த 2026 ஆரம்பிக்கும் போது என்னென்ன கிரக நிலைகள், என்ன ராசி நட்சத்திரம்ன்றது முதல்ல நம்ம பொது பலன்லாம் நம்ம முதல்ல பார்த்துடலாம். அடுத்து மீனராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ம சனி நடக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ல் ராகு இருக்கிறாரு. ஓகேவா? இப்போ வந்து கும்பராசிக்கு ஜென்ம ராகு ப்ளஸ் 7.5 சனி. ஆனால் மீனராசிக்கு ராசிக்கு 12ல் தான் ராகு, ராசியில் ஜென்ம சனி இருக்குது. ஓகேவா? அப்போ 7.5 சனியில் ஜென்ம சனி. அப்போது மீனராசிக்கு இத்தனை நாள், அதான் இந்த குரு பார்வை இல்லாத மீனராசி வந்து அப்படியே கச கச கசன்னு ஒரு மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கும். போனால் போன இடத்துல வேலை கிடைக்கிறதில்ல, வேலை கிடைச்சாலும் வேலை கிடைச்சா கூலி கிடைக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் மீனராசி இருந்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனின்றது லாப விரையாதிபதி, அவரே 7.5 சனியாக மாதிரி ராசியில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ அவங்களோட தாய்மார்களுக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ வந்து அப்படி பார்த்தீங்க, முதல் விஷயம் தாய்மார்களுக்கு பிரச்சனை இருந்தால் கூட ஒரு விதத்தில் இவர் மனோகாரகன் சந்திரன்றதுனால 5ஆம் அதிபதின்றதுனால பிள்ளைங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும். ஏன் ஜாதகரே வந்து மன ரீதியாக கஷ்டப்பட்டிருப்பார். அப்போ இந்த மீனராசிக்கு இத்தனை நாள் இருந்தக்கூடிய கஷ்டங்கள், இத்தனை நாள் இருந்த என்னென்னலாம் கஷ்டம் இருந்ததோ அத்தனையுமே விலகக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி. அது எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2026 ஸ்டார்டிங்கில் இப்போ குருவோட பார்வை யார் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குருவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்துக்கு, மகரத்துக்கு, மீனத்துக்கு. இப்போது மீனராசிக்கு 4 இருக்கக்கூடிய குரு பகவானை வந்து என்ன பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ பாகிஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கடன் அடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி கடன் அடைக்கிறதுக்கான காசு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. மீனராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ 4ல் குரு இருக்கு இல்லையா, 4ல் இருக்கக்கூடிய குரு வந்து எங்கே பார்ப்பாருன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் பார்வையாக இப்போ 8 பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு வந்து 9ஆம் இடத்தை பாகிஸ்தானத்தை பார்ப்பார். ஓகேவா? இப்போ குரு பெயர்ச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஒரு உங்களுக்கு சின்ன சின்ன கண்டங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட்டுகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கலாம் பிறந்த கால ஜாதக அமைப்புப்படி. ஆனால் இந்த இப்போ 4 இருக்கக்கூடிய குரு அந்த மாதிரி கண்டங்களை கொடுத்தா கூட அந்த கண்டங்களுக்கு தீர்வே அவரே கொடுத்துருவார். ஒரு சின்ன விபத்து நடந்தால் கூட அந்த விபத்து மூலிமா பெரிய பிரச்சனை இருக்காது. ஏன்னா குரு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களை காப்பாற்றி விட்டுருவார். இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு மீனராசி ராசியே குரு பார்க்குறாரு. ராசியாதிபதி ராசியை பார்க்குறது மிகப்பெரிய பலம். அதை தாண்டி 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து பார்க்குறாரு. ஓகே, அப்போ 5ஆம் அதிபதியும் குரு பார்த்துடுறாரு. அப்போ ராசியாதிபதி ராசியும் பார்க்குறாரு, 5ஆம் அதிபதியான சந்திரனையும் பார்க்குறாரு. அப்போது 7.5 சனியாக இருந்தால் கூட இது வரைக்கும் முடங்கி இருந்த தொழில்கள் இல்லை இது வரைக்கும் முடங்கி இருந்த பண பிரச்சனைகள் எல்லாமே கட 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 கடன்னு உங்களுக்கு ஃபினான்ஷியல் லெவல் நல்லா டெவலப் ஆகும். அதுக்கப்புறம் வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு மிகப்பெரிய முக்கியமான வாய்ப்பு. ஜென்ம சனியாக இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா 7.5 சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனியில் வெளிநாடு போகிறது நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்த விட வெளியில் போகும்போது சனி பகவான் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறது இல்லை. அங்கே என்ன பாதிப்பு ஏற்படுத்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.5 சனியாக இருந்தால் கூட அங்கே போய் வேலையில் கொஞ்சம் சின்ன சின்ன நெருக்கடி இருக்குமே தவிர அலக்கழிச்சல் இருக்கும் தவிர வேலை கண்டிப்பாக கிடச்சிடும். வேலையில் ஒரு மிகப்பெரிய சம்பளம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த உழைப்புக்கிட்ட ஊதியம் கொடுப்பார். இப்போ 7.5 சனியில் சொந்த ஊரில் இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலையும் கிடைக்காது. வேலை கிடைச்சாலும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சம்பளமும் கிடைக்காது. இந்த குரு பயிற்சிக்கு பிறகு வேலையும் கிடைக்கும். ஏன்னா மீனராசி பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 12வது வீடு. பொதுவாகவே மீனத்தில் ஒரு கிரகம் ஜாதகத்தில் இருந்தால் லக்னத்துக்கு 12லையோ இல்லை மீனத்துலேயோ ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடல் தாண்டி பயணம் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்குது. ஏன்னா மீனராசின்றது கடலை குறிக்கக்கூடிய ராசி. காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் வெளிநாட்டுக்கான அமைப்பு. அப்போது இந்த 5ஆம் இடத்துல குரு வந்து ராசியும் பார்ப்பார், 5ஆம் இடத்து அதிபதியும் பார்ப்பார், அதிர்ஷ்டமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சனியையும் பார்ப்பார். லாப விரையாதிபதி சனி மீனராசிக்கு லாப விரையாதிபதியாக இருக்கிறார். 11 12. அப்போ லாபமும் கொடுப்பாரு. அப்போ விரயம் என்ன சார் வரும்னு கேட்டிங்கன்னா இந்த சனியை குரு பார்க்கறதுனால அந்த விரயமே லாபமாக மாறும். இப்போ நீங்கள் இது வரைக்கும் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய செலவுவே உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். ஒரு நகை வாங்கலாம். இல்லை சார் நகை விற்க விலைக்கு வந்து நகை எப்படி சார் வாங்க முடியும்னு கேட்கலாம். ஆனால் நிறைய மீனராசி மீன லக்னங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தங்கத்தை வாங்கக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்குன்னா இந்த குருவோடைய ராசி, குருவோடைய லக்னம், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் குரு உச்சமாக இருக்கோ இவங்களுக்கெல்லாம் இந்த நகை எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் வாங்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். 5ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம். அப்போ சந்திரனை குரு பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனியை பார்க்கறதுனால உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இது வரைக்கும் மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய தாயார்களுக்கு ஏதாவது உடல் நல பாதிப்பு இருந்திருந்தால் கூட இந்த குரு பயிற்சி மூலிமா அந்த உடல்நல பாதிப்பு சரியாகி அவங்க ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க. அவங்களுடைய ஹெல்த்தில் நல்ல டெவலப்மெண்ட் தெரியும், இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். அப்போ 5ஆம் இடம்ன்றது கற்பனை திறன், கிரியேட்டிவிட்டி. அப்போ இந்த ஐடி லெவலில் இருக்கிறவங்க இல்லை ஒரு மீடியா லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி அதிகமாகி நல்ல எப்படி சொல்கிறது, இவங்க போடக்கூடிய ஒரு படம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நடிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை படத்தை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும், நல்ல கிரியேட்டிவிட்டி கொடுத்து நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். இப்போ மீனராசி மீன லக்னத்தில் பொறுத்தவங்க யாராவது இப்போ படம் எடுக்கிறாங்க, ஒரு டைரக்ஷன் பண்ணுறாங்கன்னா இந்த வருடம் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அரசாங்க விருது பெற்றுத்தரக்கூடிய அளவுக்கு ஒரு அந்த படம் அமையுன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி மீனராசி பொறுத்த வரைக்கும் 12ல் இருக்கக்கூடிய ராகு இருக்கார் இல்லையா, விரயத்தில் ராகு இருக்கார். பொதுவாகவே ராகு கேதுகள் 6, 12ல் இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 6, 11 ராகு கேதுகள் இருந்தால் நல்லது. இப்போ கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு, ஓகேவா? அதனால் அந்த உபஜயஸ்தானத்தில் ராகு கேதுகள் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த ராகு இப்போ குரு பார்த்துட்டு இருக்கிறார். இப்போ ராசியை குரு பார்ப்பார். அப்போ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து ஜாலியாக அயன சயன போகம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய காசை நம்ம ஜாலியாக செலவு பண்ணுவோம். வெளிநாடுகளுக்கு போகிறது, கேளிக்கை நிகழ்ச்சியில் ஈடுபடுறது, ஜாலியாக ஊர் சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நமக்கு நடக்கும். ஓகேவா? ஆனால் இந்த ராசியை குரு பார்த்தா கூட 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். உடல்நல பாதிப்பு ஏற்படலாம், உடல்நல குறைவு ஏற்படலாம். ஏன்னா குரு 5ஆம் இடம்னும் போது குரு வந்து இருக்கிற இடத்த கெடுப்பார்னு சொல்லியிருக்கோம். அப்போ குரு உச்சமாக இருந்து பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு அதிகமாக இருக்கும். ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் சின்ன சின்ன செலவே, ஒன்றுமே இல்லை, ஜுரம்ன்றது அடிக்கடி வரும், அடிக்கடி சளி வரும். ஏன்னா கடகராசி அப்படின்னு சொல்கிறது இந்த லங்ஸை குறிப்பிடக்கூடியது, மார்பு, இருதயம் இதெல்லாமே கடகராசியில். அங்கே குரு இருக்கார் இல்லையா, அது 5ஆம் வீடாக வருது மீனராசிக்கு. அப்போது குழந்தைங்களுக்கு சளி அடிக்கடி வருது, அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போகிறது, அதுக்கு அந்த மாதிரி குழந்தைங்களுக்கான மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய டைமிங் இதுதான். போட்டிகளை ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா 5ஆம் இடம்ன்றது போட்டி, ஓகேவா? ஸோ போட்டியில் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் 5, 6 விளையாட்டு போட்டி, ஓகேவா? 6ஆம் இடம்ன்றதா வெற்றி தேர்வு பண்ணுறது போட்டியாக இருந்தால் கூட. இந்த 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால, ராசிக்கு 6ல் ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு யாரெல்லாம் விளையாட்டு போட்டிகளை மீனராசி மீன லக்னத்தை போகிறவங்களா கண்டிப்பாக இந்த விளையாட்டு போட்டிகளை ஏதாவது போட்டி வந்தால் நீங்கள் தான் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு வழக்குன்னு யாருக்கா இருந்ததுன்னா மீனராசி மீன லக்னத்தை இருக்கிறவங்களுக்கு தான் கண்டிப்பாக அவங்களுக்கு சாதகமாக தான் கிடைக்கும் ரிசல்ட்டு. உங்களுக்கு ஒரு இல்லை சார் சொத்து வழக்கு இருக்குது, இல்லை ஒரு குடும்ப வழக்கு நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வழக்கு போட்டிருந்தாலும் சரி, உங்கள் மேலே யாராவது வழக்கு போட்டிருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, ஓகேவா? அதே மாதிரி மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில் மீனராசி முக்கியமான இடத்த பிடிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவோட வீடு மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. அதனால் கண்டிப்பாக ஒரு நல்லதே நடக்கும். பொதுவாகவே 9, 12 ரெண்டுமே கடவுளை குறிப்பிடக்கூடிய ஸ்தானம். நிறைய பேர் 9 சொல்கிறாங்க, 12 யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. 12ஆம் இடமும் கடவுளை குறிப்பிடக்கூடிய ஸ்தானம். 9 உங்களுடைய குலதெய்வமாக இருந்தால் கூட 12ன்றது நீங்கள் இஷ்ட தெய்வம். பொதுவாகவே நீங்கள் ஒரு சில சில ஜோசியர்லாம் சொல்லுவாங்க, நான் 12ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ராசி ஆக்டிவேட் ஆகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசிகள் வந்து <clears throat> நெருப்பு ராசிக்கு சக்தி கொடுக்கறது யாருன்னு நீர் ராசி. அப்போ நில ராசிக்கு சக்தி கொடுக்கறது தன்னுடைய 12ஆம் இடமான நெருப்பு ராசி. அப்போது ஒரு ராசிக்கு 12ஆம் இடத்தை ஆக்டிவேட் ஆகும்போது அந்த ராசி ஆக்டிவேட் ஆகும். அப்போது இந்த மீன ராசிக்கு மற்ற ராசிகளை விட இந்த குரு பெயர்ச்சி சரி ராகு கேது பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு நல்லது கொடுக்குன்றது மாற்றுக்கிறது கிடையாது. மீனராசிக்கான இந்த 2026க்கான பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாராவது அனாதை குழந்தைகளுக்கு இருக்காங்களே அந்த அனாதை குழந்தைங்களுடைய இல்லத்தில் போய் அவங்களுக்கு உணவு கொடுக்கறது. அது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறது, வஸ்திர தானம் பண்ணுறது, அவங்களுக்கு படிப்புகளுக்கு உதவி செய்கிறது, இந்த 3 விஷயம் நீங்கள் பண்ணாலே போகிறோம். மீனராசிக்கு 2026 மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்ற ஆண்டாக அமையுன்றதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன்.